நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ராஜ்குமார். இன்றைக்கி நம்ம பார்க்கறது தாங்க சூரிணம் செரி அப்படின்வாங்க. இதோட இலைகள்லாம் பாருங்களேன், எவ்வளோ பச பசேன்னு இருக்குன்னு. இது பொதுவாக வந்து மழை காலத்தில் பலன் தரக்கூடிய ஒரு சூப்பரான பழங்க. இங்கே பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருக்கும். இந்த பழம் தான் நல்ல பழுத்த பழம் அப்படின்னு சொல்லலாம். எப்படி இருக்குன்னு பாருங்களேன், எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள். கிட்டத்தட்ட நமக்கு அவ்வளோ பழங்கள் வந்து கிடைக்குதுங்க. ஸோ நல்லா பழுத்து இருக்குது. இதோட நிறத்தை பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த கருப்பாக தெரியுது பார்த்தீங்களா, அதெல்லாம் வந்து சூப்பரான டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த மாதிரி நம்ம இதில் மரத்தில் இந்த தடவை நல்லா காய்ச்சி தொங்குது. பச்சையாக இருந்தால் இப்படி தான் இருக்கும். ஸோ காய் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மஞ்சள் கலரில் மஞ்சள் பச்சையாக இருக்கும். பழுத்ததுக்கு பின்னாடி இப்படி ஆயிருங்க. ஆக்சுவலாக வந்து இதில் பிளாக் கிடையாதுங்க. இது வந்து என்னென்னு சொல்லலாம்னா ஒரு ரெட்டு தான். பிளாக் அப்படின்றது இதை விட நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். எப்படி இருக்குன்னு பாருங்கள். மரம் ஃபுல்லாக காய் இருக்குங்க. அவ்வளோ காய்கள் நிறைஞ்சு கிடக்கு. அதுவும் சைஸை பாருங்களேன், எவ்வளோ பெருசாக இருக்குன்னு. இது பொதுவாக அந்த மழை காலத்தில் தாங்க அள்ளி கொடுக்கும் நமக்கு. கொட்டை வள்ளலாக கொடுத்துருக்கு. இந்த சமயத்தில் பாருங்கள், ஃபேஷன் ஃப்ரூட் எல்லோ பக்கத்தில், இது பக்கத்தில் வந்து ஃபேஷன் ஃப்ரூட் எல்லோ வந்து கீழே கிடக்கு பாருங்கள் நிறையா. நமக்கு பிடிச்சதே இந்த பழம் தாங்க. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சாப்பிட்டு பார்ப்போம் சாப்பிட்டு பார்ப்போம். நல்லா கருப்பாக இருக்குது பார்த்தீங்களா. அவ்வளோ இனிப்பாக இருக்குது. அந்த துவர்ப்பு வந்து லைட்டாக தெரியுது. விதை போட்டாலும் ஈஸியாக வரும். பட் இருந்தாலும் இப்போல்லாம் நர்சரியில் வந்து ரொம்ப கிராஃப்டடு எல்லாமே கிடைக்கும். வாயில் போட்டோன்னே கரையுதுங்க. அவ்வளோ சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக வீட்டில் வளங்க. ஏன்னா வித்தியாசமான பழம், மரம் ஃபுல்லாக பழம் அப்படின்றதுல வேறு லெவலில் இருக்கும். ஸோ நீங்கள் யாராவது வளர்க்குறீங்க, யாராவது சாப்பிட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இதுதாங்க சூரிணம் செரி அப்படின்வாங்க. சூரிணம் செரி, சூரிணம் செரி அப்படின்வாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு ஒரு வித்தியாசமான வீடியோஸோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.